காவல் பணியில் திருநங்கைகளுக்கு வாய்ப்பு. திருநங்கைகளுக்கு ஊர்காவல் படையில் பணிபுரிவதற்கான நியமன ஆணைகளை வழங்கிய மதுரை மாநகர காவல் ஆணையர். தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு ஊர்காவல் படையில் மூன்றாம் பாலினத்தவர்களையும் சேர்ப்பது தொடர்பாக வெளியிடப்பட்ட உத்தரவுகளை தொடர்ந்து, தமிழக அளவில் மூன்றாம் பாலினத்தவர்களான திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் ஐம்பது நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு, தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் பணிபுரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக மதுரை மாநகர் ஊர்காவல் படையில் பணிபுரியும் ஆண் பெண் வீரர்களுடன் சேர்ந்து பணிபுரிய மூன்றாம் பாலினத்தவர் ஏழு பேர் தேர்வு செய்யப்பட்டு கடந்த பதின்மூன்றாம் தேதி மதுரை மாநகர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் காவல் ஆணையர் அவர்கள் மூன்றாம் பாலினத்தைச் சேர்ந்த திருநங்கைகளான மேலூரை சேர்ந்த கிளாரா வயது இருபத்தைந்து, தல்லாகுளத்தைச் சேர்ந்த ஹரிணிகா வயது இருபத்து நான்கு, புலிப்பட்டியை சேர்ந்த அஸ்மிதா வயது இருபத்தைந்து மற்றும் திருநம்பிகளான பாண்டியராஜபுரத்தைச் சேர்ந்த கார்த்திக் வயது இருபத்து மூன்று மற்றும் வாடிப்பட்டியைச் சேர்ந்த சத்யராஜ் என்ற சம்யுதா வயது முப்பத்தெட்டு ஆகியோர்களுக்கு மதுரை மாநகர ஊர்காவல் படையில் சேர்ந்து பணிபுரிவதற்கான பணி நியமன ஆணைகளை வழங்கினார்கள். ஊர்காவல் படையில் மூன்றாம் பாலினத்தவரை சேர்ப்பது இதுவே முதல் முறையாகும். காவல் பணியில் திருநங்கைகளுக்கு வாய்ப்பு. திருநங்கைகளுக்கு ஊர்காவல் படையில் பணிபுரிவதற்கான நியமன ஆணைகளை வழங்கிய மதுரை மாநகர காவல் ஆணையர். தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை சார்பில் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு ஊர்காவல் படையில் மூன்றாம் பாலினத்தவர்களையும் சேர்ப்பது தொடர்பாக வெளியிடப்பட்ட உத்தரவுகளை தொடர்ந்து, தமிழக அளவில் மூன்றாம் பாலினத்தவர்களான திருநங்கைகள் மற்றும் திருநம்பிகள் ஐம்பது நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு, தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் பணிபுரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு அதற்கான பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக மதுரை மாநகர் ஊர்காவல் படையில் பணிபுரியும் ஆண் பெண் வீரர்களுடன் சேர்ந்து பணிபுரிய மூன்றாம் பாலினத்தவர் ஏழு பேர் தேர்வு செய்யப்பட்டு கடந்த பதின்மூன்றாம் தேதி மதுரை மாநகர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் காவல் ஆணையர் அவர்கள் மூன்றாம் பாலினத்தைச் சேர்ந்த திருநங்கைகளான மேலூரை சேர்ந்த கிளாரா வயது இருபத்தைந்து, தல்லாகுளத்தைச் சேர்ந்த ஹரிணிகா வயது இருபத்து நான்கு, புலிப்பட்டியை சேர்ந்த அஸ்மிதா வயது இருபத்தைந்து மற்றும் திருநம்பிகளான பாண்டியராஜபுரத்தைச் சேர்ந்த கார்த்திக் வயது இருபத்து மூன்று மற்றும் வாடிப்பட்டியைச் சேர்ந்த சத்யராஜ் என்ற சம்யுதா வயது முப்பத்தெட்டு ஆகியோர்களுக்கு மதுரை மாநகர ஊர்காவல் படையில் சேர்ந்து பணிபுரிவதற்கான பணி நியமன ஆணைகளை வழங்கினார்கள். ஊர்காவல் படையில் மூன்றாம் பாலினத்தவரை சேர்ப்பது இதுவே முதல் முறையாகும்.